ரயில்வே வேலைவாய்ப்பு முந்நூற்றி அறுபத்தெட்டு பணியிடங்கள். டிகிரி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்திய ரயில்வே செக்ஷன் கண்ட்ரோலர் பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தற்போதைய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் மொத்தம் முன்னூற்றி அறுபத்தெட்டு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்கள் நேரடி நியமனம் அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளன. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். இந்த பணியிடங்களுக்கு கல்வி தகுதியாக அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தின் ஏதேனும் ஒரு இளங்கலை படிப்பு படித்திருக்க வேண்டும். வயது தகுதி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இருபது வயது முதல் முப்பத்தி மூணு வயதுக்குள் இருக்க வேண்டும். இந்த பணியிடங்களுக்கு சம்பளமாக முப்பத்தையாயிரத்தி நானூறு ரூபாய் வழங்கப்படும். மேலும் மத்திய அரசு விதிகளின்படி ஓபிசி பிரிவினருக்கு மூணு ஆண்டுகளும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகள் வயது தளர்வுகள் அளிக்கப்படுகிறது. இந்த பணியிடங்களுக்கு கணினி வழி தேர்வு மற்றும் திறனறி தேர்வு மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். கணினி வழி தேர்வில் நூறு கேள்விகள் நூறு மதிப்பெண்களுக்கு கேட்கப்படும். இதற்கான கால அளவு இரண்டு மணி நேரம். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் W W W dot R R B Chennai dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாக ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. விண்ணப்ப கட்டணம் ஐநூறு ரூபாய். இருப்பினும் எஸ்சி எஸ்டி பிரிவினர் மற்றும் பெண்களுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது.